Taste Daily.
கூட்டணி இப்போ அதுக்குள்ள ஒரு சலசலப்பு வருதா இல்லையா? எம்ஆர்கே பன்னீர்செல்வத்திட்ட போய் கேட்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கா இல்லையா? அதுக்கு தலைவர் அவர்கள் ஒரு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா? அப்ப பேசு பொருளாக உடைகிற விஷயத்தை பேச வைத்தது யார்? உங்களை திமுகவை பேச வச்சுச்சா சொல்லுங்க? 25 சீட்டு கேளுங்கன்னு அவங்களா பேச வச்சாங்க. உங்களுடைய பதவி உங்களை பேச வைத்தது. விசிகாவுக்கு 25 எல்லாம் கொடுக்குற அளவுக்கு தகுதி இல்லைன்னா அவரெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறது? காங்கிரஸுக்கு இங்கே ஊருக்கு 2 பேர் தான் இருக்கிறாங்கிறது திமுக தெரியாதா என்ன? ஏன் அவங்களுக்கு வந்து கூடுதல் சீட்டுகளை கொடுக்குறாங்க? மத்தியில் நம்ம கூட்டணி வச்சுக்கலாம், மத்தியில் ஆட்சியில் பங்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கமும் கொள்கை தான். காங்கிரஸுக்கே குறைக்க போறாங்க இப்போ இந்த தேர்தலில். இதான் நடக்க போகுது. திமுகவுடைய அசண்டா தான். திமுக கிட்ட வாய்ப்பு இல்லைங்க, ஒரு துளி கூட இல்லை. சும்மா ஏதோ விளம்பரத்துக்காக இவர் பேசி கொண்டிருக்கிறார். திமுக வந்து நீங்க சாதாரணமாக கருதிட முடியாது. வேல்முருகன் அவர்கள் வைக்கிற கோரிக்கைகளும் அவர் எழுப்புகிற கேள்விகளும் ஆளும் அதிகார வர்க்கத்தை ஆட்டி வைக்கிறது. ஆகையால் இப்பொழுது அங்கே கூட்டணிகளை சலசலப்பு வந்திருக்கு. பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
என்ன நடக்குதுன்னா எதையும் மனசுல வச்சுட்டு சொல்றீங்க.
இப்போ VANNIYARASU பேசுகிறாருல, 25 சீட்டுன்னு பேசுகிறாருல, ஆதவர்ச்சுனா இருப்பதற்கு முன்னாடி உங்களால் பேச முடிஞ்சதா? அப்போ என்னன்னா உங்களை பிரதிபலிப்பதற்கான ஒரு இடமாக கருத வேண்டும் என்பதற்காகவே ஆதவர்ச்சுனாவை நீங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் திமுகவினுடைய முக்கியமான ஆட்களோடு நீங்கள் உறவாடிக்கொண்டு ஆதவர்ச்சுனா அவர்களை இன்றைக்கு நீங்கள் வெளியேற்றவில்லை, அவர் வெளியேறியிருக்கிறார். தலைவர் திருமாவுடைய சித்தாந்தங்களை, கொள்கைகளை, கோட்பாடுகளை பேசக்கூடிய இடத்தில் இன்றைக்கு அடுத்த தலைமுறை தலைவர்களை நான் உருவாக்குவேன் என்று சொன்ன அடிப்படையில் தான் விஜய் அவர்கள் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் கொள்கை தலைவர்களாக ஏற்று களத்தில் எப்படி அன்னைக்கு பெருந்தகை பேரறிஞர் அண்ணா எம்ஜிஆரை வழி நடத்தினாரோ அதை போல இன்றைக்கு தலைவர் விஜய் அவர்களை எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் வழி நடத்த இருக்கிறார்.
iதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்ககிட்ட நான் முதல்ல கேட்கணும்னு நினைக்கிற விஷயம், இன்னைக்கு பேசுபொருளாக இருக்கிற திருமாவளவன் அவர்களினுடைய பேட்டி. முன்னதாக VANNIYARASU அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி 25 சீட் வந்து கேட்டு பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னை போல அடிமட்ட தொண்டனினுடைய எண்ணம் அப்படின்னு சொல்றாரு. என்ன பட் முடிவுகளை தலைமை தான் எடுக்கும், பட் எங்களோட விருப்பத்தை நாங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாரு ஒரு பக்கம். டப்புன்னு அதுக்கு ஆப்போசிட்டாக திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி சீட்டை கேட்டு நாங்கள் கேட்டுலாம் பெறமாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லி அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லியிருக்கிறார். இந்த ஒரே கட்சியில தலைமைக்கு அடுத்து இருக்கிறவர், இவங்களுடைய இந்த மாறுபட்ட கருத்துக்களை எப்படி பார்க்குறீங்க?
முதலில் VANNIYARASU அவர்கள் கடைசி மட்ட தொண்டனின் விருப்பத்தை பிரதிபலிப்பது போல நடிக்கிறார்.
ம்
கடைசி மட்ட தொண்டனுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய விருப்பம் திமுக கூட்டணியில் நீடிப்பது இல்லை.
ம் ம் ம்
புதியதொரு கூட்டணியை உருவாக்க வேண்டும். எழுச்சி தமிழர் அவர்கள் 2016 எப்படி ஒரு பெரிய பேர் இயக்கத்தை உருவாக்கி தேர்தல் களத்தில் நின்றாலும் கூட தோல்வியுற்றாலும் கூட ஒரு கௌரவம் இருந்தது விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில். நாம் இப்பொழுது பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் 60 ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்த தனுஷ்கோடி நினைவுக்கு வருகிறது. இன்னும் ஒரு 4 நாட்களில் புரட்சி கலைஞர் மறைந்த நாள் வருகிறது. இதெல்லாம் எதற்காக நான் சொல்லுகிறேன் என்றால் வரலாற்றை ஒப்பீட்டளவில் பார்த்து பேச வேண்டும்.
ம்.
VANNIYARASU தோழர் அவர்கள் இதற்கு முன்னால் ஒரு பேட்டியிலே சொன்னார், 2026 எங்களது தலைவரை முதல்வராக்குவோம் என்று பேசியிருக்கிறார். அப்பொழுது கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் இப்பொழுது கூட்டணிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் 25 சீட்டை கேட்டு பெறுவோம் என்றால் திமுக கூட்டணியை VANNIYARASU உடைக்க பார்க்கிறார். ஆகையால் வன்னியரசுவை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று நான் கோருகிறேன்.
இல்லை, இது எப்படி கூட்டணியை உடைப்பதற்கான இதுவாக இருக்கும்?
ஆமா
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு டிமாண்டுன்னு ஒன்று இருக்கும்.
ஆமா.
அந்த டிமாண்டை அந்த கட்சியில் இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, இது கூட்டணியை உடைச்சிருமா?
அப்ப ஆதவர்சுனா சொன்னது என்ன?
ம்
ஆதவர்சுனா சொன்னது என்ன?
ம்.
அதுவும் டிமாண்டு தானே.
இல்லை, ஆதவர்ஜுனா சொன்ன விஷயங்கள் எல்லாமே திமுகவினுடைய வாரிசு அரசியல், அதுவும் குறிப்பாக உதயநிதியை மையப்படுத்தி பேசினார் அப்படிங்கிறதுனால தான் இத்தகைய நடவடிக்கை, தனிப்பட்ட தாக்குதல்கள் இருந்ததுனால தான் அப்படின்னு.
ஆ ஆ உதயநிதி என்ன இருங்க, உதயநிதியை பற்றி பேசினால் நடவடிக்கை, ஒரு கூட்டணியை பற்றி பேசினால் நடவடிக்கை இல்லையா?
ம். ம்.
அது என்ன முரண்பாடு? உதயநிதி ஒரு துணை முதலமைச்சர்.
ஆமா, அது தனிப்பட்ட தாக்குதல் இல்லையா?
தனிப்பட்ட தாக்கம் நேரடியாக உதயநிதினு சொன்னார் அவர் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா?
ம்.
மன்னராட்சி முறை நடக்கிறதுன்னு சொன்னார். இதுல என்ன குற்றத்தை? அப்போ உங்களுக்குள்ள ஒரு வன்மம் இருக்குல்ல.
ம்.
அவர் எங்கேயாவது பேரை சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லுங்க, எடுத்து போடுங்க, நான் இப்பவே எந்திரிச்சு போறேன்.
இல்ல, தற்போது இருக்கிற ஆட்சி அப்படின்னு சொல்றாருனால அது திமுக ஆட்சி தானே.
நான் என்ன கேட்கிறேன்னா, இதுக்கு பேர் என்ன? மன்னராட்சி இல்லாம வேற என்ன?
ம்.
வேற என்ன சொல்லுங்க நீங்க. இருங்க, என்னை பேச விடுங்க.
உங்களோட எண்ணம் அப்படியா கூட இருக்கட்டும், கூட்டணியில இருந்துகிட்டு இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் பேசிட முடியாதுல்ல.
இருங்க, இளைஞர் இருங்க இருங்க, இளைஞரணி தலைவர் பதவி யார் மக்கள் கொடுத்தாங்களா? திமுகவில் இருக்கிற இளைஞரணி பதவியை வந்து மக்கள் கொடுத்தாங்களா? இல்லை இல்லை, சட்டமன்ற உறுப்பினரை மக்கள் கொடுத்தாங்க. அங்கே யாரை நிப்பாட்டியிருந்தாலும் அவன் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பாங்க. இவரை தான் நிப்பாட்டணுங்கிறது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. சரி, அமைச்சர் பதவியை மக்கள் கொடுத்தாங்களா? துணை முதலமைச்சர் பதவியை மக்கள் கொடுத்தாங்களா? ஏன் இதை மட்டும் பேசவே மாட்டேங்கிறீங்க நீங்கள்? அப்போ இதுக்கு பேர் என்ன? முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மக்கள் தேர்வு செய்தார்கள். இந்த முறை ஸ்டாலின் அவர்கள் நாட்டை ஆள வேண்டும் அப்படின்னு மக்கள் தீர்ப்பளிச்சாங்க.
அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கிறார்.
யார் தேர்வு?
அது அவருடைய உரிமை இல்லையா?
இல்லை, யார் தேர்வு செஞ்சது? துணை முதலமைச்சரை யார் தேர்வு செஞ்சது?
முதல்வரை தான் சொல்றேன்.
இல்லைன்னா அது எப்படி? அது ஏன் அப்போ உங்கள் வாயிலே வந்துருச்சு அப்போ கட்சிக்குள்ளேன்னு.
அது கட்சிக்குள்ளேயும் சேர்ந்து தானே எடுக்கிறாங்க. அது
அப்போ அது மன்னராட்சி முறை தான். அதுக்கு நீங்கள் ஒத்துக்குங்க. சும்மா அந்த சால்சாப்பு வேலையெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு மன்னராட்சி முறை தான் நடக்கிறது, ஒரு குடும்ப ஆட்சி தான் நடக்கிறது. இப்போ என்னப்ப மன்னராட்சிங்கிறது என்ன? ஒரு குடும்பத்துக்குள்ள பரம்பரை பரம்பரையாக வர்றதான் மன்னராட்சி.
இல்ல, நீங்க சொல்றது உண்மையாவே இருக்கட்டும்.
சரி,
ஆனா இங்க பாயிண்டே என்னன்னா, கூட்டணிக்குள்ள இருக்கும் போது அந்த கூட்டணியில இருக்கிற மற்ற கட்சியை இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த கட்சியினுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி விமர்சிக்கிறதுன்றது தானே கூட்டணி தர்மத்தை மீறதா பார்க்கிறாங்க.
அப்போ இப்போ 25 சீட்டு கேட்டது கூட்டணி.
அப்ப அது வேண்டாம்ல. 25 சீட்டுன்றது எலெக்ஷனுக்கான கால்குலேஷன்ஸ். அது அது
அப்போ கூட்டணிக்கான கால்குலேஷன் என்ன? கூட்டணிக்கான கால்குலேஷன் உங்கள் வார்த்தைக்கு நான் வர்றேன், அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? தேர்தல் அரசியலை நோக்கி தானே எல்லாரும் போயிட்டு இருக்கிறீங்க. அதானே உண்மையும் கூட. அதைத்தானே எங்க ஆதவ அர்ஜுனா அவர்கள் சொன்னாங்க. இதில் என்ன பிழை கண்டுபிடிச்சிங்க நீங்கள்? நான் என்ன கேட்குறேன்னா, சரி உங்கள் பார்வைக்கே வர்றோம். உதயநிதி ஸ்டாலினை வந்து விமர்சனம் பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம். விசிகாவுக்கு ஏன் வந்து குடையுது? விசிகாவை திட்டலை என்ன? விசிகா ஏதாவது வசைப்பாடி இருக்கிறாரா எங்கேயாவது? தலைவரை எங்கேயாவது கேவலமாக பேசியிருக்கிறாரா? இல்லையே.
ஆனா ஒரு தனிப்பட்ட முறையில இருந்த ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸினுடைய ஒரு காமன்ஸை சேர்ந்தவராக ஒரு பேசியிருந்தா ஒரு விஷயம்.
பேசுகிற அளவுக்கு
விசிகாவில் இருந்துகிட்டு இருக்கிறாரு, அவர் கரண்ட்ல இருந்துட்டு இருக்கிறாருன்ற போது அந்த டைம்ல பேசினா அது பிரச்சனை ஆகும்ல.
இப்போ நான் ஒன்று கேட்குறேன், ஆதவ அர்ஜுனா பேசிட்டாருங்க, வாய்ஸ் ஆஃப் காமன் மூலமாக நடத்தப்பட்ட ஒரு விழாவில் பேசிட்டாரு. அந்த அழைப்பதில் எங்கேயும் துணை பொதுச் செயலாளர் பதவி போடலை. பேச அழைக்கும் போது கூட துணை பொதுச் செயலாளர் பேச இருக்கிறாருன்னு பேசலை. நான் என்ன கேட்குறேன்னா, இருங்க இருங்க, என்னை கொஞ்சம் பேச விடுங்க.
வெளி உலகம் அப்படி பார்க்காதுல்ல.
இப்போ துணை முதலமைச்சரை வந்து இவர் பேசிட்டாருன்னு கோவப்படுறீங்களா? சரி, அதே துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஆதவ அர்ஜுனாவை என்ன சொன்னார்? அப்போ விசிகாவில் தானே இவர் இருந்தார். என்ன சொன்னார் அவர்? அறிவில்லாமல் பேசுகிறாருன்னு சொன்னாங்க. அப்போ விசிகாவுக்கு அறிவு இல்லையான்னு நான் கேட்குறேன். ஏன் அப்போ கொதிச்சு எழல? என்னதான் இருந்தாலும் எங்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு இந்த இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்கள் இல்லை வெறுப்பாளர்களே வச்சுக்கோங்க. தலைவர்கள்லாம் சொல்றதுக்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள். தலைவர் ஒருவர் தான் கட்சியை வழி நடத்துகிறார். தலைவர் ஒருவரால் தான் இயக்கம் இயங்குகிறது. தலைவர் ஒருவருடைய உழைப்பால் தான் கொள்கை பேசப்படுகிறது, கோட்பாடுகள் உருவாக்கப்படுகிறது, சித்தாந்தங்கள் சிதையாமல் பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிறத விட்டுட்டு, ரெண்டாம் கட்ட பொறுப்பாளர்கள் அப்படிங்கிறதை விட்டுட்டு ரெண்டாம் கட்ட வெறுப்பாளர்கள் எதை செய்திருக்கிறார்கள்? கட்சிக்காக என்ன உழைத்திருக்கிறார்கள்? அப்போ இன்னைக்கு வந்து VANNIYARASU வந்து பேசுகிறார், 25 சீட்டை கேட்போம்னு சொன்னால் எந்த அடிப்படையில் நீங்கள் கேட்குறீங்க? இப்போ நீங்கள் துணை பொதுச் செயலாளர் தானே, கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர் இல்லை. அப்போ நீங்கள் கூட்டணி கட்சியை உடைக்கிறீங்களா இல்லையா? கூட்டணி இப்போ அதுக்குள்ள ஒரு சலசலப்பு வருதா இல்லையா? MRK பன்னீர்செல்வத்திட்ட போய் கேட்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கா இல்லையா?
ம்.
அதுக்கு தலைவர் அவர்கள் ஒரு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா? இப்போ பேசு பொருளாக ஆக்குனதுனால நீங்கள் என்னை கூப்பிட்டுருக்கீங்க, நீங்கள் கேள்வி எந்த என்கிட்ட வைக்கிறீங்க.
ம்.
அப்போ பேசு பொருளாக உடைகிற விஷயத்தை பேச வைத்தது யார்? உங்களை திமுகவை பேச வச்சுச்சா சொல்லுங்க? 25 சீட்டு கேளுங்கன்னு அவங்களா பேச வச்சாங்க. உங்களுடைய பதவி உங்களை பேச வைத்தது. கடைசி மட்ட தொண்டை நீங்கள் உங்களை பேச சொன்னான். அப்படியே நான் இப்போ போன போடுறேன், எத்தனையோ தொண்டர்களுக்கு போன போடுறேன்.
ம்.
என்ன நம்ம சொல்லுவான், ஏன் அங்கே போய் ஒட்டிக்கிட்டே கிடக்குறான்னு எங்களுக்கும் புரியலைன்னு தான் பேசுவான்.
ம்.
இப்படித்தான் கடைசி மட்ட தொண்டனுடைய எண்ணமாக இருக்கிறது. அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு கிராமப்புறத்தில் இருக்கிற விசிகா தோழர்கள் பேசுறாங்க.
ம்.
ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் சனாதன கோட்பாட்டோடு வாழுகிறவர்கள் யார் என்றால் திமுக காரர்கள் தான் வாழ்றாங்க.
இல்ல, இப்போ VANNIYARASU மாதிரியான இரண்டாம் கட்ட தலைவர்களா திமுக அபிமானிகள்னு நீங்க பாக்குறீங்களா?
அவங்கெல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்னு தயவு செய்து அந்த பதவிக்கு கூட நீங்கள் வந்து மரியாதை கொடுக்குற எனக்கு கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்குது.
ஏன் பாயிண்ட்டுக்கு வந்துருவோம் நம்ம. சொல்லுங்க, திமுக அபிமானிகள்னு நினைக்கிறீங்களா?
முழுக்க முழுக்க திமுக காரங்க தான், அனுதாபிகள் கூட இல்லை. இப்போ ஒன்றே ஒன்று சொல்கிறேன், 25 இருங்க இருங்க
அல்ல, அப்படி இருக்கிறவங்க 25 சீட் கேட்குறாங்களே.
இல்லை, இப்போ 25 சீட்டு எதுக்கு இவர் கேட்குறாருன்னா, ஏற்கனவே 6 சீட்டு கொடுத்து 2 சீட்டு தோல்வியை அடைந்தது விசிகா. அதில் ஒன்று வானூர் தொகுதி. வானூர் தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர் யார்? VANNIYARASU. இந்த முறை அவருக்கு சீட்டு கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறி.
ம்.
அப்போ 25 சீட்டு கொடுத்தா அதில் நம்மளுக்கு எப்படியாவது ஒன்று கிடைச்சிடாதா? அப்போ இந்த எண்ணத்தில் தான் இவர்கள் குறுகிய மனப்பான்மையோடு தான் ஒவ்வொரு காயையும் நகர்த்துகிறார்கள். ஆதவ அர்ச்சுனா போன்றவர்கள் வெளிப்படைத்தன்மையாக ஒரு கட்சியை கட்டமைத்து ஒரு கட்சியை வழிநடத்தி ஒரு வலுவான ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் முற்பட்டது குற்றம்னா அப்ப இதுக்கு பேர் என்ன
ம்.
சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க, இதுக்கு பேர் என்ன? கூட்டணி தர்மத்தை உடைக்க முயல்கிறார் VANNIYARASU, கூட்டணியை சிதைக்கிறார் VANNIYARASU. வேற என்ன சொல்லுங்க? இப்ப நான் சொல்றேன், துக்ளக்கு ரமேஷ் சொல்றாரு, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்றாரு, விசிகாவுக்கு 25 எல்லாம் கொடுக்குற அளவுக்கு தகுதி இல்லைன்னா அவரெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறது? வட மாவட்டங்கள் முழுவதும் நிறைந்து கிடக்கிறார்கள் தொண்டர்கள், லட்சக்கணக்கான தொண்டர்கள்.
ம்.
வட மாவட்டங்களே நீங்க 25 சீட்டு கொடுக்கலாம். ஆனால் வட மாவட்டங்களில் கொடுப்பதை விட தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுக்கு 25 சீட்டு கொடுக்கிறது என்ன தப்பு இருக்கு?
அந்த பாயிண்ட்டை ஏன் திருமாவளவன் அவர்கள் ஆமோதிக்கல?
அவர் கூட்டணியில் இருக்கிறார், ஒரு தலைவராக இருக்கிறார், பாதுகாப்போடு இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவருக்கு மட்டும்தான் இருக்கிறது.
இல்லை, உங்க பாயிண்ட் படியே பார்த்தாலும் 25 சீட்டுகளுக்கு விசிகா ஒர்த்து அப்படின்னு ஒரு நிலை தானே இருக்கு இப்போ.
ஆமா, கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது ஏன் திருமாவளவன் அவர்கள் ஆமா அப்படியாப்பட்ட சூழல் இருக்குதான், இருந்தாலும் அதை நாங்கள் பேசி முடிவெடுப்போம்னு ஏன் சொல்லிட்டு போகக்கூடாது?
ஆமா, அது பேசி முடிவெடுக்கணும் தானே சொல்றாரு, பேச முடியாதுன்னு சொல்லலையே. இப்போ இன்னொரு மரியாதைக்குரிய ஆதவ அர்ச்சுனா இருங்க, ஆதவ அர்ச்சுனா அவர்கள் ஒரு விடயத்தை கசிய விட்டிருக்கிறார்.
கேட்டு பெற மாட்டோம் அப்படின்றத வைக்கிறாரு.
என்னவென்றால், திமுக தேர்தலில் போட்டியிடுகிற போது நாமினேஷன் 2 நாட்களுக்கு முன்னதான் கூட்டணியையே பிரிப்பாங்க. என்ன காரணம்? எந்த கட்சி பக்கமும் இவங்க போயிடக்கூடாது, நம்ம கூடவே இருக்கணும், தனியாகவும் போய் நின்ற முடியாது.
எவ்வளவு சாதுரியமாக கடைசி 2 நாளில் கூட்டணி தர்மத்தை வந்து அவங்க வந்து கச்சிதமாக பாதுகாக்கிறங்கிற பேரில் குறுகிய சீட்டுகளை கொடுத்து உட்கார வச்சுக்கிறது.
ம்.
இந்த மாதிரி இந்த 2026 நடத்தினால் விசிகா அங்கே இருக்காது.
ம். இல்லை, அதான் திருமாவளவன் சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்கிறாரு, 2026 திமுக கூட்டணி தான், இந்தியா கூட்டணி தான் அப்படின்னு சொல்றாரு.
அது அது அண்ணன் பேசுகிற தர்மம் நியாயமானதான்.
ம்.
ஆனால் இன்னும் ஒன்று ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது, பொறுத்திருந்து பாருங்கள். நான் இப்பொழுது சொல்லுகிறேன், விடுதலை சிறுத்தைகள் நிச்சயமாக திமுக கூட்டணியில் இருக்காது.
எதை வச்சு சொல்றீங்க?
25 சீட்டு கேட்டால் கொடுத்துருவாங்களா?
ம்.
ஒன்று. இப்போ நான் ஒன்று கேட்குறேன்,
25 அப்படி 25ன்றதுல திருமாவளவனே உறுதியா இல்லையே இப்போ.
அதான் முதவே சொன்னேன், அது தலைவருடைய பண்பு. அவர் இப்போ வாய் திறக்க மாட்டார். ஏன்? திறக்க வேண்டிய நேரத்தில் அவர் திறப்பார். நான் ஒன்று சொல்கிறேன், 25 சீட்டு இப்போ வேண்டாம், நீங்கள் ஏற்கனவே கொடுத்த 6 சீட்டு.
ம்.
இதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல்னா, கம்யூனிஸ்டுகள் 2 கட்சியுமே தனி சின்னத்தில் அவங்களுடைய சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு தான் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்காங்க.
ம்.
அதே 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தனி சின்னத்தில் நின்று தான் விடுதலை சிறுத்தைகளும் வெற்றி பெற்றிருக்கிறது. இவங்களுக்கு 25 கொடுத்தா கம்யூனிஸ்டுகள் 25 கேட்பாங்கல்ல, அவங்களுக்கே 50 கொடுத்தாங்கல்ல, திமுக கொடுத்துருமா?
ம். ம்.
அவங்க ஒரு கணக்கு இலக்கு வச்சு தான்
இல்லைங்க, விசிகாவுக்கு பலத்தின் அடிப்படையில் விசிகாவுக்கு ஈக்குவலாக தான் இப்போ கம்யூனிஸ்டுகள் இருக்கிறதாக பார்க்குறீங்களா?
அப்படித்தானே அவங்க சீட்டு கொடுக்குறாங்க. கடந்த தேர்தலில் 6 சட்டமன்றம் தானே 3 கட்சிகளுக்குமே கொடுத்தாங்க.
ம்.
வைகோ அவர்களுக்கும் அதே 6 சீட்டு தானே கொடுத்தாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ 25 விடுதலை சிறுத்தைகளை கேட்டால் இப்போ கூட்டணி அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், காங்கிரஸை தவிர்த்து அது தேசிய கட்சியாக இருக்குங்கிற போர்வையில் காங்கிரஸுக்கு இங்கே ஊருக்கு 2 பேர் தான் இருக்கிறாங்கிறது திமுக தெரியாதா என்ன?
ம்.
ஏன் அவங்க அவங்களுக்கு வந்து கூடுதல் சீட்டுகளை கொடுக்குறாங்க? மத்தியில் நம்ம கூட்டணி வச்சுக்கலாம், மத்தியில் ஆட்சியில் பங்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கமும் கொள்கை தான். இப்போ இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள நீங்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு 25 சீட்டு கேட்டால் கம்யூனிஸ்டுகள் 2 பேரும் எங்களுக்கு 25 25 கொடுங்கன்னு கேட்பாங்க. மறுமலர்ச்சி திமுகவும் 25 கேட்கும், கொடுத்துருவாங்களா?
ம். இப்பயே 200 திமுக தான், அது ஒரு பேச்சு இருக்கே.
சிரிக்க வைக்காதீங்க. நான் என்ன கேட்குறேன்னா,
இல்லை, அதுதானே ரீசெண்ட் மந்த்ஸாகவே அதானே பேசு பொருளாக இருக்கு. ஒரு தினமலரில் ஒரு டைம் முன்னாடி ஹெட்லைன் வந்துச்சு, அப்போத்துலேருந்து இதானே பேசு பொருளாக இருக்கு.
நீங்கள் என்ன பேசு பொருளாக இருக்கு?
200 தொகுதிகளில் திமுக நிற்கும், அதற்கான விஷயங்களை தான் வந்து இப்போ திமுக பார்த்துட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள பேச்சு அப்படிதான் போகுது அப்படின்னு.
அப்போ உங்கள் கேள்வியிலே பதில் வந்துருச்சுல. 234 தொகுதியில் 200 தொகுதி அவங்க நிற்பாங்க, 200 அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ம்.
34 எப்படியோ போயிட்டு போகுது. 34 யாராருக்கு கொடுக்க போகிறாங்க? இப்போ உங்கள் கணக்கு வந்துருச்சா? 6 6 6 6 6 24 முடிஞ்சு போச்சா?
ம்.
காங்கிரஸுக்கு எத்தனை கொடுப்பாங்க? காங்கிரஸுக்கே குறைக்க போகிறாங்க இப்போ இந்த தேர்தலில்.
ம்.
இதான் நடக்க போகுது. திமுகவுடைய அசண்டா தான். தனிப்பெரும்பான்மையோட ஏற்கனவே வந்து தொங்கலாட்சி முறை வந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கிறாங்க.
ம்.
ம்.
200 தொகுதியில் நிற்பாங்க, வெற்றி பெறணும்ல.
ம்.
ஒரே ஒரு செய்தி, அண்ணன் திருமாவளவன் இன்னொரு செய்தியும் சொல்லுகிறார். நலத்திட்டங்களின் அடிப்படையில் வாக்குகள் விழுகும் என்கிற நம்பிக்கை யாரும் வைத்துக் கொள்ளக்கூடாதுன்றது.
ஆமாம். அது குறிப்பாக மகளிருக்கு கொடுக்கப்பட்ட அந்த 1000 ரூபாய் சிறப்பு பேருந்து இதெல்லாம் மையப்படுத்தி சொல்றாங்க.
ஏன் அண்ணன் அதை சொல்றாங்கன்னா, இதற்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி ஆட்சியில வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தாங்க, தோற்கடித்தார்கள் மக்கள்.
ம்.
அதற்கு முன்னாடி மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மிக்சியும் கிரைண்டரும் கொடுத்தாங்க, மக்கள் தோற்கடித்தார்கள். இலவசங்களால் மக்களை வெல்ல முடியாது, அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
இலவச பேருந்துகள் மக்கள் எவ்வளவு துன்பப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? பேருந்து நிற்க வேண்டிய இடத்துல நிற்காம தள்ளி போய் நிற்கும், பெண்கள் ஓட முடியாத அளவுக்கு கொண்டு போய் நிறுத்துவார்கள்.
ம்.
இதெல்லாம் என்ன அணுகுமுறை? இப்போ நான் ஒரு வீடியோ காட்டுறேன். முதலமைச்சர் அவர்கள் நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த சாலையில் பயணிக்க இருக்கிறார்.
ம்.
வீதிகள் சுத்தமாகி கொண்டிருக்கிறது. இவ்வளவு நாளா வீடியோ காட்டவா சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் தான் சொன்னேன் ஒரு காவலர்கிட்ட, தினந்தோறும் முதலமைச்சர் இந்த வீதியில் வந்து அந்த வீதியே சுத்தமாயிரும்னு சொன்னேன். அப்படித்தான் அரசு இருக்கிறது.
ம்.
தற்காலிக பயன்பாட்டு முறையில் நடந்து கொண்டிருக்கிறது அரசு.
வேல்முருகன் எழுப்புவது கலக குரல் தான் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. வேல்முருகன் திமுகவுக்கு எதிராக சில பாயிண்ட்ஸ் அதிருப்திகளை வெளிப்படுத்திட்டு இருக்கிறார் ஓப்பனாவே. அவர் வந்து எழுப்புவது கலக குரல் தான். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சொல்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் தனிப்பட்ட முறையில் தான் நம்ம போய் அதை என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ நாங்களும் கூட செயலாளர்கள் மூலமாக நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத சொல்றாரு. அப்படிதான் இருக்கணும்னு சொல்றாரு.
கூட்டணி கட்சியில் அப்படி தான் போய் இப்போ வந்து தலைமைச் செயலாளர்கிட்ட கேட்டு கேட்டு தான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அப்படித்தானே கூட்டணி வச்சிருக்கிறார் திமுக.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணன் வேல்முருகன் பேசுவது கலகக்குரல் அல்ல, அவலக்குரல், கேவலக்குரல். ஒரு கூட்டணியில் இருக்கிற ஒரு தலைவரை இவ்வளவு அவமரியாதை செய்வார்கள் என்று யாரும் நினைத்து பார்க்க முடியாது.
ம்.
ஒரு சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திலே பேசுவதற்கு கூட சபாநாயகர் மறுக்கிறார். அவரை போய் சந்திக்க போகும்போது கூட மறுக்கிறார்.
ம்.
தொகுதிக்கு வருகிற முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்றால் அங்கேயும் தடைப்படுகிறது.
ம்.
துணை முதல்வர் போனால் சந்திக்க முடியவில்லை. ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இதை விட எப்படி கேவலப்பட முடியும்னு நினைக்கிறீங்க இந்த ஆட்சியில்? இது எப்படி கலகக்குரலாக இருக்க முடியும்? இது அவலக்குரல். வேல்முருகன் அவர்கள் வைக்கிற கோரிக்கைகளும் அவர் எழுப்புகிற கேள்விகளும் ஆளும் அதிகார வர்க்கத்தை ஆட்டி வைக்கிறது. ஆகையால் இப்பொழுது அங்கே கூட்டணிகளை சலசலப்பு வந்திருக்கு. பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
ம். என்ன நடக்குதுன்னா எதையோ மனசுல வச்சுட்டு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் தான் முதவே சொல்லிட்டேனே, திமுக கூட்டணி விரைவில் உடையுங்க.
ம்.
உடைந்த போது பாருங்கள் எங்கே அணிகள் வலுவாக இருக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள், சொல்லுவோம்.
ம். அல்ல, ஒரு பக்கம் அதுல ஒரு முக்கியமான தலைவராக இருக்கிறார் அப்படின்ற இடத்துல இருந்து திருமாவளவனும் அதை அலோவ் பண்ணிடுவாரா?
நிச்சயமாக என்னன்னா, ஏற்கனவே கொடுத்த இல்லை ஏற்கனவே
ஏன்னா அவரும் சொல்றாரு, இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் திருமாவளவனுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது.
இந்தியா கூட்டணியில் திமுக இருக்க வேண்டுமா இருக்க வேண்டுமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலும் அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார்.
ம்.
அதை ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க? இந்தியா கூட்டணியில் வந்து 24 கட்சிகள் இருக்கு. அதில் திமுக அங்கே வைக்கணுமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணுற இடத்துல தான் அண்ணன் இருக்காங்களே ஒழிய, ஏன் திமுக இருக்கிற இடத்துல வேற கட்சி இருக்கக்கூடாதுன்னு என்ன எழுதப்படாத விதியா?
ம். ம்.
சொல்லுங்க பார்க்கலாம். திமுக தான் இருக்கணுமா இல்லை திமுக சமூக நீதி பேசுன்னு சொன்னால் எந்த அடிப்படையில் சமூக நீதி பேசுன்னு நீங்கள் சொல்லுங்க. எங்கே சமூக நீதி இருக்கு?
ம்.
இன்னைக்கு கூட ஒரு பஞ்சாயத்து தலைவி வந்து என் சபைக்குள் போய் நான் உட்கார முடியாத அவலச்சூழல்லாம் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட பெண் என்றால் இன்றைக்கு வரை பஞ்சாயத்து அலுவலகத்தில் நான் போய் கையெழுத்து போட முடியும்னு சொல்கிறேன் அவலக்குரல் தானே தமிழ்நாட்டிற்கு. இது எப்படி சமூக நீதி ஆட்சியாக இருக்க முடியும்?
ம்.
வேங்கவயலுக்கு இப்போ தான் வர்றேன் நான். வேங்கைவயல் பிரச்சனை இப்போ எத்தனை ஆச்சு? 2 வருஷம் ஆயிடுச்சு. இதுவரை ஒரு குற்றவாளியை கூட கண்டுபிடிக்க முடியல.
ம்.
ஆனால் யாரை குற்றவாளியாக்க முயற்சித்தீர்கள்? ஒரு காவல்துறை நண்பரையே நீங்கள் குற்றவாளியாக மாற்ற முயற்சித்தீர்கள். அவன் அந்த தெருவில் உள்ள ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவராக இருக்கிறார், அவரை குற்றவாளியாக்க முயற்சி செய்தீர்கள். இப்போ என்ன நடக்குதுன்னா, டிஎன்ஏ டெஸ்ட்டை அந்த காவல்துறை நண்பருக்கு எடுக்க வேண்டிய டிஎன்ஏ டெஸ்ட்டை இன்னைக்கு ஊர் முழுக்க எடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்கு. மாற்றம் சமூகத்தில் புரட்சி இதுதாங்க. ஆளும் அதிகார வர்க்கம் ஒருத்தனையே குறிவைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா களத்தில் இறங்கியதற்கு பிறகு இன்னைக்கு அத்தனை பேருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் மாறி இருக்கா இல்லையா?
ம்.
மாற்றி இருக்கிறாரா இல்லையா? இதுதான் சமூக மாற்றம். இது மட்டும் இல்லை, நான் நிறைய சொல்ல முடியும். வேங்கைவயல் மட்டும் அவர் செய்யலை. பல்வேறு சூழல் காரணமாக பல்வேறு இடங்களில் நடக்கிற சம்பவங்களின் அடிப்படையில் ஓடி போய் அந்த மக்களை வரவழைக்கிறார், அந்த மக்களை சந்திக்கிறார். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, விடுதலை சிறுத்தைகளின் தத்துவ கோட்பாடுகளை முழுமனதாக ஏற்றுக்கொண்டு களமாடிய அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கடைசியாக ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறார். எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழியில் தான் நடப்பேன், அவருடைய பேச்சை நான் உள்வாங்கிக் கொள்ளுகிறேன், அவர் கூறிய அறிவுரையை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிற அளவிற்கு அரசியல் பக்குவம் அடைந்திருக்கிறார் என்றால், இப்போ வன்னியரசு பேசுகிறார்ல, 25 சீட்டுன்னு பேசுகிறார்ல, ஆதவ் அர்ஜுனா இருப்பதற்கு முன்னாடி உங்களால் பேச முடிஞ்சதா?
ம்.
ஏன் பேசல? அப்ப என்னன்னா, உங்களை பிரதிபலிப்பதற்கான ஒரு இடமாக கருத வேண்டும் என்பதற்காகவே ஆதவ அர்ஜுனாவை நீங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் திமுகவினுடைய முக்கியமான ஆட்களோடு நீங்கள் உறவாடிக்கொண்டு ஆதவ அர்ஜுனா அவர்களை இன்றைக்கு நீங்கள் வெளியேற்றவில்லை, அவர் வெளியேறியிருக்கிறார். புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப 25 சீட்டு வன்னியரசு சொல்றாரு, திமுக கொடுத்துருச்சுன்னு சொன்னா வன்னியரசு காலில் நான் கும்பிட்டு விடுகிறேன். நடக்குமா?
ம்.
நானும் சவாலை தான் சொல்றேன்.
எப்படி சவாலா சொல்றீங்களா? நடக்கவே நடக்காதுன்றீங்களா?
வாய்ப்பே இல்லை.
ம்.
திமுக கிட்ட வாய்ப்பு இல்லைங்க, ஒரு துளி கூட இல்லை.
ம்.
சும்மா ஏதோ விளம்பரத்திற்காக இவர் பேசி கொண்டிருக்கிறார். அதான் தலைவர் அழகா சொல்லிட்டாரு.
இல்ல, நீங்க பேசும்போது ஆரம்பத்துல சொன்னீங்க, இதை வந்து எப்போது எந்த இடத்தில் பேச வேண்டும் என்பது திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும்னு.
கண்டிப்பா
அப்ப அந்த இடத்துல திருமாவளவன் அவர்கள் இந்த 25 சீட்டை கேட்டாலும் கிடைக்காதா?
உறுதியா தலைவர் கேட்க போறதில்ல.
ம்.
அப்படியே தலைவர் வழிகாட்டலின்படி வேற யாராவது கேட்டால் கூட கிடைக்காது, கொடுக்க மாட்டாங்க திமுக. திமுக வந்து நீங்க சாதாரணமாக கருதிட முடியாது. எல்லா இடத்துலையும்
திரும்ப கேட்க மாட்டாருங்கிறது இங்க ஒரு நெகட்டிவ் பாயிண்டா இல்லையா?
ஆமாம் கேட்க மாட்டாங்க. அண்ணன் எப்போ வந்து சீட்டு கேட்டிருக்கிறாரு? இதுவரை கேட்டதே இல்லையே.
ம்.
அவர்கள் கொடுத்ததை பெற்றுக்கொள்கிறார், வாங்கி கொள்கிறார். ஏன் கூட்டணி தர்மத்தை மீறக்கூடாது, கூட்டணியை உடைத்து விடக்கூடாது என்பதிலே ரொம்ப மிகுந்த கவனமாக இருக்கிறார்.
இல்ல, இப்ப அவங்க கொடுக்கறது அவங்களுடைய ஓகே, அவங்களுடைய முடிவாக இருக்கட்டும். ஆனா கேட்கவே கூடாதா? கேட்கறது எப்படி கூட்டணி தர்மத்தை மீறதா இருக்கும்?
அதாவது முதல்ல ஒன்று, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எத்தனை இடத்துல எத்தனாவது முறையாக கூப்பிட்றாங்க? அவங்க என்னன்னா, அதான் சொல்லிட்டேன், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்ன கூற்று தான். கடைசி 2 நாளில் இறுக்கமாக பயணிக்க வைப்பது தான் திமுகவுடைய நோக்கம்.
ம்.
கடைசி 2 நாளில் விசிகா உட்கார வச்சு 6 சீட் தான் இருந்தாங்க. அதே தான் செய்வாங்க இந்த தடவையும்.
ம்.
கூடுதலாக 2ங்கிறதே எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. திமுக மீது நான் என்னைக்கும் நம்புறதில்லை. ஏன்னா அவர்கள் அவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் அனுபவிப்பதற்கும் மட்டும்தான் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்களே ஒழிய கூட்டணி கட்சிகளை வழிநடத்துவதற்கும் கூட்டணி கட்சிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கும் திமுக என்றைக்கும் தயாராக இருந்தது.
ம். ஓகே, நீங்கள் இந்த பாயிண்ட் நீங்கள் சொல்கிறதுனால 2026 இப்போ இந்த விஷயம் தான் நடக்க போகுது, இந்த இவ்வளோ சீட்டு தான் கொடுக்க போகிறாங்கன்னு நீங்கள் அடுத்து அந்த பாயிண்ட்லேருந்தே கேட்குறேன். அப்போது இப்போ திருமாவளவன் அவர்கள் அவரோட ரீசெண்ட் இன்டர்வியூஸில் பேசின இன்னொரு பாயிண்ட்டும் தவெகவை பற்றி சொன்ன பாயிண்ட், விஜய் அவர்கள் சரியான கொள்கை பாதையில் தான் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன் தற்போது வரையில் பார்க்கும்போது அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் 2026 பாசிட்டிவ் கூட்டணிக்கான பாசிபிள் இருக்கிறதா விஜயோட இணைவர்களா காலம்தான் முடிவு பண்ணும், இல்லை முடியாது அப்படின்னு மறுக்கலை, காலம்தான் முடிவு செய்யும் அப்படின்றாரு. அவரோட அந்த இடதுசாரி சிந்தனைகள் எந்த அளவிற்கு இருக்க போகிறதுன்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்த்துட்டு தான் அப்படிங்கிறார்.
நான் திருப்பியும் சொல்கிறேன்,
அப்போ தவெக கூட்டணி ஒரு கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கிறாரா திருமாவளவன் அவர்கள்?
நான் ஒன்று சொல்கிறேன், உள்வாங்கிக் கொள்ளுங்கள். தவெகவுடைய தலைவரை உருவாக்கியதே தலைவர் திருமாதான். தலைவர் திருமாவுடைய சித்தாந்தங்களை, கொள்கைகளை, கோட்பாடுகளை பேசக்கூடிய இடத்தில் இன்றைக்கு அடுத்த தலைமுறை தலைவர்களை நான் உருவாக்குவேன் என்று சொன்ன அடிப்படையில் தான் விஜய் அவர்கள் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் கொள்கை தலைவர்களாக ஏற்று களத்திற்கு வந்திருக்கிறார்.
தன் கட்சியிலே இல்லாமல் இன்னொரு கட்சியாகவே உருவாக்கி இருக்கிறார்.
ஆமா, தலைவர்களை உருவாக்குவேன்னு தான் சொல்றாரு ஒழிய விடுதலை சிறுத்தைகளை தலைவரை உருவாக்கணும்னு எந்த இடத்துலையும் திருமாவளவன் சொல்லலை.
ம். ம்.
தலைவர்களை உருவாக்குவேன், அது உருவாயிருக்கிறார் இன்னைக்கு. அவருடைய சித்தாந்தம் தானே அது.
ம்.
அது மட்டுமல்ல, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதை இந்த மண்ணில் விதைத்தவர் அண்ணன் திருமாவளவன்.
ம்.
அதை சொல்லியிருக்கிறாரா இல்லையா விஜய்? அப்ப
அதை சொல்லும் போது கூட இப்படி ஓப்பனாக பேசக்கூடாதுன்னு சொன்னாரு.
ஏன்
கொஞ்சம் சிறிதான ஒரு தப்பு தம்பி, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியான டோன் தானே அவர்கிட்ட இருந்தது.
இல்லை இல்லை, அது அண்ணன் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
நீங்கள் அவர் அண்ணன் வந்து
அதாவது இவ்வளோ ஓப்பனாக பேசக்கூடாது, தனிப்பட்ட முறையில தான் பேசிக்கணும்னாரு.
அப்படியெல்லாம் இல்லை. அன்னைக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடியிருக்கிற அந்த கூட்டத்தில் ஓப்பனாக தான் பேச முடியும்.
ம்.
தொண்டர்களை தனித்தனியாக அழைச்செல்லாம் பேச முடியாது. அன்றைக்கு விஜய் பேசியது சரிதான்.
இல்லை, அது உடனான கட்சிகள் கூட அப்படி பேசிக்கணும்ன்றாரு அவர் திருமாவளவன் அவர்கள்.
அவர் வந்து பேசிக்கணும்னு சொல்றதே வெற்றி தானே, பேசவே கூடாதுன்னு சொல்லலை இல்லை.
ம்.
அப்ப தவெக தலைவர் மரியாதைக்குரிய தோழர் விஜய் அவர்கள் இன்றைக்கு அந்த கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்டு களத்திற்கு வருகிறார் என்றால் அண்ணன் உண்மையிலேயே பாராட்டி கொண்டிருக்கிறார்.
ம்.
விஜய் வருவார், இந்த மண்ணை வெல்வதற்கான களச்சூழலும் காலச்சூழலும் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை அண்ணன் வெட்ட வெளிச்சமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம்.
எச்சரிக்கையாக தான் திமுக இருக்கணும் அந்த விஷயத்துல.
இருந்தாலும் ஆனால் எந்த அளவுக்கு அது உறுதின்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்க தான் நினைக்கிறேன்.
இல்லை நீங்க
தவெகவுடன் கூட்டணிங்கிறது ஏன்னா கேட்கும் போதெல்லாம் மறுத்துக்கிட்டே தான் இருக்கிறார்.
அதுவும் இல்லாம இன்னொரு பக்கம் தவெக கூட்டணி போறதுன்றது அவர் இப்பதான் புதுசா வர்றாங்க, அவங்கள நம்பி போறதுன்றது கொஞ்சம் ரிஸ்க் தான் அப்படிங்கிறதும் இங்க பல அரசியல் விமர்சகர்கள் பார்வையாளர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. அதையும் புறந்தள்ளிட முடியாதுல்ல. ஒரு தேர்தலில் அவர் நின்று என்ன அவருக்கான வரவேற்பை மக்கள் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு தானே முடிவெடுக்க முடியும்.
அப்படின்னு இல்லை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய போது காங்கிரஸ் பேர் இயக்கத்தோடு இணைந்தார்.
ம்.
அவர் ஒரு நடிகர் என்பதற்காக காங்கிரஸ் கூட்டணி வைக்கவில்லை.
ம்.
ஒரு மாபெரும் ஆளுமைத்தன்மையான ஒரு நபர் அரசியலை காலடி எடுத்து வைக்கிறார், அவர் எடுத்து வைக்கிற அரசியல் சரியாக இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு தான் காங்கிரஸ் அவரோடு கூட்டணி சேர்ந்தது.
ம்.
வெற்றி பெற்றார்களா இல்லையா?
ம்.
அவங்க 15 வருஷம் பாடம் படிச்சார் அவர் போய் எம்ஜிஆர்?
ம்.
சொல்லுங்க. களத்திற்கு வந்தார், வென்றார்.
ம்.
10 ஆண்டுகளுக்கு 12 13 ஆண்டுகள் திமுகவை தமிழ்நாட்டில் ஓடவிட்ட தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஐயா, அதுக்கு முன்னாடி அவர் திமுகல தானே இருந்தார்.
இருந்தாலும் திமுக இவரை, நான் என்ன கேட்கிறேன்னா,
அவருக்குன்னு ஒரு அனுபவம் இருந்திருக்கு. ஆனா விஜய் அப்படி இல்லைல்ல.
திமுக இவரை பயன்படுத்தி கொண்டது. பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவே எப்போ எம்ஜிஆர் வருவார்னு காத்துக்கிட்டு இருந்த மேடைகள் எத்தனையோ ஏராளமானது. இன்னைக்கு விஜய் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அவரை வழி நடத்துவதற்கான, எப்படி அன்னைக்கு பெருந்தகை பேரறிஞர் அண்ணா எம்ஜிஆரை வழி நடத்தினாரோ அதை போல இன்றைக்கு தலைவர் விஜய் அவர்களை எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் வழி நடத்த இருக்கிறார்.
ம்.
பொறுத்திருந்து பாருங்கள் அரசியலை.
ம். ஓகே. ஸோ இங்கே 25 சீட்டு இல்லைன்னா அங்கே விஜய் கூட கூட்டணி.
25 சீட்டு இல்லைன்னு இல்லை, கொள்கைகள் மாறும், கோட்பாடுகள் யுக்திகளை மாற்றுவோம் இருக்கிறது.
ம். ம்.
கொள்கை யுக்திகளைத்தான் மாற்றுவோம், யுக்திகள் மாறும்.
ஓகே.
பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் ஓர் ஆண்டுகளுக்குள் பல்வேறு சம்பவங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். தினந்தோறும் பேசும் பொருளாக நிச்சயம் இருக்கும். இன்றைக்கு அதற்கு 25 சீட்டு என்பதை VANNIYARASU உதிர்த்திருக்கிறார். உடனடியாக விடுதலை சிறுத்தைகளுடைய இரண்டாம் கட்ட வெறுப்பாளர்கள் அவரை அடிப்படை உறுப்பினரிருந்து நீக்க வேண்டும் என்று மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன்.
ம். அவர் காலம்தான் பதில் சொல்லணும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், நீங்கள் சொல்லியிருக்கீங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை பற்றியும் தொடர்ந்து பேசலாம். தற்போது வரை பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.